காக்காய் வலிப்பு, கை கால் வலிப்பு, இந்த மாதிரி ஒருத்தருக்கு வருதுன்னா இது எப்படிலாம் போகுங்கிறத சொல்றேன். இன்னொன்று வந்து டெம்பரல் லோப் எபிலெப்சின்னு சொல்றது. பேசிட்டே இருப்பாங்க, இப்படி சப்ப கொட்ட ஆரம்பிப்பாங்க. இவங்க கையில இரும்பெல்லாம் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் நிற்காது. இது எல்லா வித வலிப்புக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பானு, நியூராலஜிஸ்ட். இன்னைக்கு எபிலெப்சியை பற்றி பேச போகிறேன். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் கூட வரப்போகிறது. இது ஒரு சீரீஸாக பண்ணுறோம். நீங்களாம் இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணலாம். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் வலிப்பு நோய் அப்படின்னா என்ன. எபிலெப்சிங்கிறது வலிப்பு நோய். இது ஏன் இந்த பேர் வந்ததுன்னா, கை கால் வெட்டி வெட்டி இழுக்கிறதுனால கை கால் வலிப்பு போய் காக்கா வலிப்பா மாறுது. இது நம்மளோட பழைய ஆயுர்வேதால கூட இதை பார்த்து இருக்கு. காக்காய் வலிப்பு, முயல் வலிப்பு, அந்த மாதிரி மான் வலிப்புலாம் வேற வேற மாதிரி இருக்கு. இது புது வியாதியில ரொம்ப நாளா இருக்கிற வியாதி. இப்போ வந்து நல்லாவே நம்மளுக்கு எல்லாம் தெரியுது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு இன்டர்நெட், யூடியூப் எல்லாம் இருக்கிறச்ச எவ்வளோ பேருக்கு இருக்குங்கிறது தெரியுது. ஒரு 1000 பேர் எடுத்தோம்னா அட்லீஸ்ட் 50 பேருக்கு ஒரு வாட்டியாவது வந்திருக்கும். இதுல 25 பேருக்கு இன்னொரு வாட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ரோட்ல நின்றுட்டு இருக்கோம், பஸ் ஸ்டாப் கிட்ட நின்றுட்டு இருக்கோம், யாரோ ஒருத்தர் கீழே விழுந்துடுறாரு தடால்னு. வாயில் ஒரு மாதிரி சத்தம் பண்ணி, அது மாதிரி சத்தம் பண்ணி வாயிலேருந்து நொப்பு நுரையுமா வெளியில வந்துட்டு இருக்கு. நினைவில்லை, கண்ணு படப்படன்னு அடிச்சுக்கிறது, இல்லை கண்ணு மேலே குத்தி நிக்கிறது, கை கால் எல்லாம் வெட்டி வெட்டி இழுக்கிறது. பார்க்கறச்சு ரொம்ப பயமாயிடும். ஐயோ என்னது இது, இவர் என்ன இருக்க போறாரா, போயிட போறாரா, என்ன தொடலாமா வேணாமா அப்படிங்காகும். இதுதான் காக்காய் வலிப்பு, கை கால் வலிப்பு. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வருதுன்னா இது எப்படிலாம் போகுங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு அறிகுறி வரலாம், இந்த மாதிரி வரப்போறதுன்னு. அப்ப அவங்க சுதாரிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அறிகுறி இல்லாம வந்தா நான் சொன்ன மாதிரி ஒரு அப்படியே தடால்னு நினைவிழுந்து கீழே விழுந்துருவாங்க. அவங்களோட பிரீதிங் சத்தமா இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து மூச்சு குழாயெல்லாம் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அந்த மாதிரி இருக்கிறச்ச மூச்சு உள்ள ஒழுங்கா போகாம வாயில நொப்பு நுரையுமா வெளியில வர ஆரம்பிக்கும். மூச்சு குழாயில போய் அடிச்சுக்காம இருக்க ஒரு சைடா திருப்பி தலையை திருப்பி படுக்க வைக்கிறது நல்லது. அவங்களே விழுந்துருவாங்க கீழே. அடிபட்டுக்காம இருந்தாங்கன்னா ஒரு பக்கமா படுக்கலாம், கீழே விழுந்து அடிபட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கை காலெல்லாம் வெட்டி வெட்டி இழுக்கிறச்ச ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டிஃப் ஆயிடுவாங்க, அப்புறம் வெட்டி வெட்டி இழுக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்துல இது எல்லாமே அமைதியாயிடும். இது முடிஞ்ச அப்புறம் அவங்க வந்து குவைட்டாகவும் இருக்கலாம், குழப்பமா இருக்கலாம், எழுந்து ஓடலாம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை பார்க்கறச்ச நம்ம என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தரை பார்க்குறோம், இவர் விழுந்துட்டாரு, அந்த வலிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அவரை அமைதியாக உக்காத்தி வச்சு அசுவாசப்படுத்தணும். வாயில ஒன்றையும் ஊட்ட வேண்டாம், வாயில ஒன்றையும் போட வேண்டாம், வாயில ஒன்றையும் ஊற்ற வேண்டாம், சரிங்களா? அவங்களுக்கு டைட்டாக இருந்ததுனாக்கா அந்த க்ளோதிங்ஸை ஷர்ட் பட்டன் போட்டு தைக்கிறதா அதை குறைச்சி விடலாம். ஒரு ரொம்ப டைட்டாக ஏதாவது நெக்கில் போட்டிருந்தாங்கன்னா அதை லூசன் பண்ணி விடலாம். இது வந்து கொஞ்ச நேரத்தில் நின்றும். இந்த கை கால் வெட்டி இழுக்கிறச்சு அவங்கள வச்சு அமுக்கி கிமுக்கி பண்ண வேணாம், ஏன்னா அதுவும் ஃப்ராக்சர் ஆகிடும். அவங்க கை காலெல்லாம் தேய்ச்சிட்டு ஸ்ட்ராய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் அமுக்கவே வேணாம் இந்த கை காலை நிறுத்துறதுக்கு. இவங்க கையில இரும்பெல்லாம் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் நிற்காது. இதுவே கொஞ்ச நேரத்துல நிறுத்துறோம். ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் 1 to 2 மினிட்ஸ்க்குள்ள நின்றுரும். ஆனால் பார்க்கறச்சு 10 to 15 minutes ஆன மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதோட பயங்கரம் அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. அதுவும் அவங்க க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ல வந்தாலோ, பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ அம்மாக்கோ அப்பாக்கோ அந்த மாதிரி வந்தால் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அவங்கள ஒரு பக்கமா படுக்க வச்சுட்டு வாயில இருக்கிற நுரை வெளியில வந்துட்டு அவங்கள அமைதியா நம்ம பார்த்துட்டோம்னா கொஞ்ச நேரத்துல நின்றுரும். அப்புறமா அவங்கள எழுப்பி அவங்க எப்படி இருக்காங்க, சுதாரிச்சிருக்காங்களா இல்லையாங்கிறத வச்சுன்னு அடுத்தது என்ன பண்றதுன்னு இருக்கு. சப்போஸ் இது வந்து நிக்கல, நிறைய நேரம் இழுத்துட்டே இருக்கு, அவங்களுக்கு நினைவு திரும்பல, அவங்களுக்கு விட்டு விட்டு வலிப்பு வந்துட்டே இருக்குன்னா உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் ஃபார் பண்ணணும். இவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பத்திரமா சேர்க்கணும். இது நான் சொன்னது ஒரு விதமான வலிப்பு. கை கால் வலிப்பு, grand mal epilepsy or generalised tonic clonic சீஷர்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறது இது. ஸோ வேற வலிப்பு விதங்களும் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து குழந்தைங்களுக்கு வருது, ஆப்சன்ஸ் எபிலெப்சின்னு. என்னன்னா இவங்க இருந்துட்டே இருப்பாங்க, இப்போ நான் சைலண்ட் ஆன மாதிரி ஆயிடுவாங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் ஒன்றும் புரியாது நம்மளுக்கு, ஏன் இந்த குழந்தை இப்படி பேசிட்டே இருக்க குழந்தை சைலண்டா இருக்கு, விட்ட இடத்துல கண்டினியூ பண்ணுவாங்க. ஆப்சன்ஸ் எபிலெப்சி இது நிறைய வாட்டி வரலாம். அப்படி வந்தாங்க குழந்தைங்களுக்கு படிப்பு பாதிக்கப்படும். இன்னொரு வெரைட்டி என்னன்னாக்க மயோக்ளானிக் ஜர்க்ஸுங்கிறது. கையில ஏதாவது எடுப்பாங்க, அந்த மாதிரி விழுந்துரும், அப்படியே எடுக்கிறது கீழே விழுந்துரும், கை ஜர்க் ஆகும், கையில இருக்கிறது கீழே விழுந்துடலாம். அவங்களே இந்த மாதிரி ஜர்க் ஜாஸ்தியானா விழுந்துருவாங்க. இல்லை நிறைய ஜர்க்ஸ் வந்தால் சீஜர்ஸ் வரும். இது இன்னொரு டைப் மயோக்ளானிக் எபிலெப்சிங்கிறது. இன்னொன்று வந்து டெம்பரல் லோப் எபிலெப்சின்னு சொல்றது. அது எப்படி இருக்கும்னா பேசிட்டே இருப்பாங்க, இப்படி சப்ப கொட்ட ஆரம்பிப்பாங்க, இப்படி என்னத்தையும் தேடுற மாதிரி கை என்னமோ பண்ற மாதிரி பண்ணுவாங்க, இல்லை போய் யாரையாவது கெட்டியா பிடிச்சிப்பாங்க. இது கொஞ்ச நேரம் இருக்கும். ஒவ்வொரு சமயம் ஜொல்லு ஒழுகிட்டு இருக்கும், ஒவ்வொரு சமயம் ஒரு ஒரு வார்த்தைகள் பேசுவாங்க. நம்ம கேட்டா அவங்க வந்து பதில் சொல்ல முடியாது, எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம எத்தாப்புலயே நிற்போம், நம்மளை பார்க்காத மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளை பார்க்கறது வந்து பதியவே பதியாது. இந்த மாதிரி இருக்கிறது காம்ப்ளெக்ஸ் பார்ஷியல் எபிலெப்சின்னு சொல்றோம். இப்ப நான் சொன்னது இந்த 4 வெரைட்டி. ஒன்று வந்து grand mal or generalised tonic clonic seizure. அதுங்கிறது கை கால் வெட்டி வெட்டி இழுக்கும், வாயில நொர வரும், ஒரு ப்ரீதிங் இருக்கும், அவங்களுக்கு நினைவு இருக்காது. ஒவ்வொரு சமயம் யூரின் மோஷன் கூட போயிடுவாங்க. இது முடிஞ்சப்புறம் அமைதியா படுத்துட்டுலாம் ஒருத்தருக்கு தலைவலி வரும், ஒருத்தர் எழுந்து ஓடி குழப்பமா இருப்பாங்க. இது ஒரு வெரைட்டி. செகண்ட் வந்து ஆப்சன்ஸ் சொன்னது, இது சின்ன வலிப்புங்கிறது, இதுதான் ஜென்ரலா ஸ்கூல் பசங்க ஏஜ்ல வரும், அமைதியா மூடிடும். மூணாவதுங்கிறது மயோக்ளோனிக் எபிலெப்சி சொன்ன இல்லையா, கையில இருக்கிற பொருள் கீழே விழுந்துரும். இது ஜென்ரலா காத்தால வர காஃபி டீ எல்லாம் குடிக்கிறச்சு அதெல்லாம் கீழே கொட்டி சிந்தி எல்லாம் ஆகும்.
நாலாவது வந்து தான் இந்த complex partial seizures or temporal lobe எபிலெப்சிங்கிறது. அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாது. ஆட்டோமேட்டிசம்ஸ்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஏதோ மூமெண்ட் நடந்துகிட்டே இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது என்னன்னு புரியாது. இந்த மாதிரி 4 வெரைட்டி இருக்குது. இதில் வந்து ஜென்ரலைஸ் டானிக் கிளானிக் சீஷருங்கிறது அடிக்கடி வந்தாக்க ஆபத்தில் கொண்டு போய் விளைவிக்கலாம். அதனால நம்ம இதை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். இது எல்லா வித வலிப்புக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை பற்றி அப்புறமா பேசலாம். கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா நல்லா இருக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் உண்டு இவங்களுக்கு. இப்போ நான் சொன்ன இந்த அறிகுறியிலேருந்து உங்களுக்கு காக்கா வலிப்புனா என்னங்கிறது புரிஞ்சிருக்கோம், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்கிறது புரிஞ்சிருக்கோம், என்ன பண்ணுறங்கிறது தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அடுத்த எபிசோட்ல நம்ம இது எதனால வருதுங்கிறத பார்க்கலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.